ரசிகர்கள் ஆவலோடு எதிர்பார்த்த செல்வராகவனின் 7G rainbow colony பாகம் 2 ரிலீஸ் அப்டேட். காவிய அந்தஸ்தை பெற்ற காதல் படங்களில் ஒன்றாக 7G rainbow colony படம் இப்போது ரசிகர்களால் கொண்டாடப்படுகிறது. கடந்த 2004ஆம் ஆண்டு வெளியான இப்படத்தை selvaraghavan இயக்க yuvanshankarraja இசையமைத்திருந்தார். தமிழ் மற்றும் தெலுங்கு மிகப்பெரிய வசூல் வேட்டையை நடத்திய இப்படம் விமர்சகர்கள் அனைவராலும் பாராட்டப்பட்டது. ஒருதலை காதல், காதலின் பிரிவு, பிரிவின் வலி என அழுத்தமான திரைக்கதையோடு படத்தை எடுத்திருந்தார் selvaraghavan. Sonia Agarwal, ravikrisnan ஜோடியாக நடித்த இப்படத்தின் பாகம் 2 ரசிகர்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருந்தனர். அதன்படி 7G rainbow colony படத்தின் பாகம் படப்பிடிப்பு தொடங்கப்பட்டு இறுதியில் கட்டத்தை நெருங்கியிருப்பதாக selvaraghavan சமீபத்தில் தெரிவித்திருந்தார். Mass update. இந்நிலையில் படம் குறித்து ஒரு அதிரடி அப்டேட் கிடைத்துள்ளது. அதாவது படத்தை தீபாவளி அல்லது கிறிஸ்துமஸ் தினத்தை முன்னிட்டு திரைக்கு கொண்டு வந்து படக்குழு திட்டமிட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்கிடையில் ஜூன் மாதம் இரண்டாவது வாரத்தில் இப்படத்தின் டீசர் வெளிவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது போன்ற சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணுங்க.